Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழ்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். இன்றைய பதிவு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜனவரி மாத பலன்கள். இந்த புத்தாண்டு ஆனது வியாழக்கிழமை என்று ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் கன்னியால் லக்னத்தில் பிறக்கரிக்கிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது குரு பகவான் வக்கிரம் பெற்று மிதுன மனையிலும், சனி பகவான் மீன மனையிலும், செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் தனசு மனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கும்போது பதிமூன்று புள்ளி ஒன்று புள்ளி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்று சுக்கிர பகவான் தனசிலிருந்து மகரத்துக்கு பேச்சியகிறார். அதேபோல் பதினான்கு புள்ளி ஒன்று புள்ளி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்று சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு இடம்பெயர்கிறார். அதேபோல் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் பகவானானது தனசிலிருந்து மகரத்துக்கு பேயர்ச்சி. அதேபோல் புதன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அன்று தனசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கப் போகுது, என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்பதை பன்னிரண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்கப் போகிறோம். அதற்கும் முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜனவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அப்போ இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே அஞ்சாம் இடத்தில் அமர்த்து கொண்டு கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா ஐந்து குறியவனான குரு பகவான் பதினெட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். மஸ்ட் பி எலவன்த் மீண்டும் ஐந்திடத்தை பார்க்கிறார். குழந்தைகள் சம்மதமான விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கும்.
இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்குங்க. ஒரு நெகட்டிவிட்டி என்னன்னா, ஒரு பதட்டம், என்ன சொல்றது, வேலை பழு இருக்கு, நிறைய நேரம் இருக்கு, நிறைய டென்ஷன். இந்த டென்ஷன்ஸனை குறைச்சாலே போதும், உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஏற்கனவே நான் தொழிலில் இருக்கிறேன், ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க மற்றும் ஒரு ரீஇன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் யோசிக்கணும். சரியா இருக்குமா? சரியா நம்பியதை நம்ம செய்றோமா? ஏனென்றால் சந்திரனை மறைக்கக்கூடிய நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால் உங்கள் மனது குழப்பப்பட்டு இப்படி கேட்க மாட்டீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் மனதை மறைத்து ஒரு நெகட்டிவுக்குள் தள்ளி விட்டுரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை மட்டும் வைத்தால் போதும். இப்ப என்ன சொல்ல வருகிறேன் என்றால், புதிய விஷயங்கள் செய்யும் போது ஒரு தடவைக்கு இரண்டு தடவை மூன்று தடவை யோசிக்கணும். சரி, இடம் நிலம் வாங்கலாமா? தாராளமா வாங்கலாம். ஆனா டாக்குமெண்ட் ஏதாவது வில்லங்கம் இருக்கா என்று பார்த்து வாங்குவது நல்லது. அப்போ இந்த ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மெஜாரிட்டியாக ஐந்து கிரகங்கள் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் போய் எதிர்ப்பு ஸ்தானத்தில் போய் இங்க உட்காரும் போது கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை மட்டும் விட்டு கொடுக்க கூடாது. இந்த சிம்மராசி அன்பர்கள் இதை மட்டும் நினைவில் எடுத்தால் போதும். கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விடிட்டீங்கன்னா டென்ஷன் ஆயிருவீங்க. வேலை கிடைப்பதற்கு சில தடைகளையும் தாமதத்தையும் சிம்மராசி அன்பர்கள். அப்ப யாரையும் பகச்சிக்க கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. நான் திருப்தியோடு வேலை செய்கிறேன், நிம்மதி என்பது இருக்காது. ஏன்னா மனம் பாதிக்கப்பட்டது. ஏதாவது ஒரு குறை கண்டு கொண்டு, ஏதாவது ஒரு குற்றம் கண்டு கொண்டு, ஏதாவது பிடிக்கவில்லை என்று சொல்லிட்டு மன ரீதியாக சிலர் இதை மட்டும் கொடுத்து கொண்டு இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்ப சொல்கிறேன், இத்தனையும் யார் அதிகமாக பாதிக்கப்படும்? சந்திரன் யாருக்கு பாதிக்கப்பட்ட நிலையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அல்லது யாருக்காவது சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, சனியின் ஆதிக்கம் அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி மற்றவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கோபம் ஆக்குர்வசம் மட்டும் கூடாது. அவசர முடிவில் கொஞ்சம் நிதானம் இருக்க வேணும். இந்த இரண்டு இருந்தால் போதும். மற்றபடி சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்த்து கொண்டு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருப்பது ஒரு அற்புதமான நிகழ்வுதான். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புக்குள் ஒரு சிம்மராசி அன்பருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும், திடீர் இடமாற்றம் கிடைக்கும். என்ன கிடைக்கிறதோ அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சிம்ம ராசி அன்பருக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு என்று பார்த்தால் உங்கள் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் கேது என்பது விநாயகரை குறிக்கும். அப்போ டெய்லியும் வீட்டை விட்டு கிளம்பும் போது விநாயகர் பகவானை சற்று வழிபட்டு செல்வது நல்லது. அப்போ நீங்கள் நல்ல காரியங்களில் ஈடுபடுவது சிம்மத்துக்கு அனைத்து விதத்திலும் நன்மையை உருவாக்கும். இப்ப நான் சொன்னது ஒரு பொது பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பாத்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும்னா நிச்சயமா இல்ல. ஏனென்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும். தசா புத்தியும் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு? என்ன ஆதிமத்தியத்தில் இருக்கு? எந்த டிகிரியில் இருக்கு? நடப்பு தசாநாதன், புத்திநாதன், ஆந்தர்நாதன், சூட்சமநாதனை பொறுத்து இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நான் வீடு கட்டுவேனா? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்ப நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்து அடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.